நீதிமொழி நான்காவது அதிகாரம் இருபதாவது வசனம். என் வார்த்தைகளை கவனி. போதும். அல்லேலூயா. முதலாவது வார்த்தைகளை கவனி, நல்லா கவனிக்கணும். எதை கவனிக்கணும்னா தகப்பனுடைய வார்த்தைகள் என்ன சொல்றாங்கன்னு கவனிக்க. நிறைய பேர் கவனிக்கிறதே இல்லை. முதல் ஸ்டெப்பே என்னதான்? கவனிக்கிறது. எந்த அளவு கவனிக்கிறோமோ அந்த அளவு தான் நமக்கு புரியும், ஏற்றுக்கொள்ள முடியும், ஆசீர்வதிக்கப்பட முடியும். அப்ப முதலாவது வார்த்தைகளை என்ன செய்யணும்? கவனிக்கணும். அல்லேலூயா. அடுத்தது பத்தாவது வசனம். என் மகனே கேள். கவனிச்சா மட்டும் போதாது, ரெண்டாவது வார்த்தைகளை என்ன செய்யணும்? ஏற்றுக்கணும். இது எனக்கான வார்த்தை, எனக்கு சொல்லியிருக்கிறார், நான் செய்யணும். ஆ, ஏசப்பா எனக்கு சொல்லியிருக்கிறார், அப்படி நான் என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ளும். நிறைய பேர் கவனிப்பாங்க, பாஸ்டர் சொல்றாரு, அவரு அவருக்கு.